சில செய்திகளை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இப்பவே ஸ்டார்ட் பண்ணா இவன் இறங்கி ஓடிடுவான். 10 மணி நேரம் வச்சு செய்வோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மாணவர்களோட திறனை வளர்க்கணும்.
டேய் டேய் சுரேஷ், டேய் முத்து, டேய் இங்க பாருடா, டேய் எல்லாம் எழுந்துடா எழுந்துடா எழுந்துடா
என்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சிகளின் விளைவாக தான்
புரியலீங்க.
புரியாமையே போட்டோம்.
2021 வெறும் 27 மாணவர்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதை கவனத்தில் வச்சு நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பல்வேறு முயற்சிகளை இந்த அரசு மேற்கொண்டது.
சரி
சரி சார், வந்த விஷயம் என்ன அதை சொல்லுங்க.
குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராகக்கூடிய 1000 மாணவர்களை தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மாதம் 7500 ரூபாய் வீதம் 10 மாதங்களுக்கு வழங்கினோம்.
மறுபடியும் என்ன போய் சொல்ற?
தேர்ச்சி பெற்று முதன்மை தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு ரொக்கமாக 25,000 ரூபாயை ஊக்கத்தொகையாக வழங்கணும்.
சரி,
இந்த மாணவர்களுக்கு தேவையான பயிற்சிகள் எல்லாம் வழங்கப்பட்டுச்சு. நான் மேற்கொண்ட தீவிரமான முயற்சிகளோட பயனா
யோ கதை விடுறதுக்கு ஒரு அளவு இல்ல.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து 57 மாணவர்கள் பல்வேறு அகில இந்திய பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
யார் தெரியுமில?
ஆரம்பிச்சாங்க முதல்ல
இன்ட்ரெஸ்ட்.
கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க 50 பேர் நான் முதல் திட்டத்தில் பயிற்சி பெற்று பயனடைந்திருக்கக்கூடியவங்க.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடைகோடி தமிழர் இளைஞர்களின் கனவுகளையும் நனவாக்குவதே இந்த திராவிட மாடல் அரசின் முழு முதற் கடமை.
அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அதனை தொடர்ந்து செய்வோம் என்ற உறுதியினை அளித்தமைகிறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா?
சென்னை கோடம்பாக்கம் முரசொலி வளாகத்தில் முரசொலி செல்வம் சிலையை திறந்து வைத்து சிலந்தி கட்டுரைகள் நூலை வெளியிடுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
பண்ணு சாப்பிடும், காலேஜில பொண்ணையும் தூக்கும். பண்ணு பயலு எப்படின்னு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அது ஒரு நீங்க இப்ப கேக்குறீங்க, உங்களுக்கான செய்தி, உங்களுக்கு மக்களுக்கு செய்தி சொல்லணுங்கிறது உங்களோட பேசுறேன்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
இல்ல, நீங்க அடுத்தவர் படுக்கையறையை எட்டி பாக்குறது அநாகரிகம்னு கூட தெரியல, என்ன கஷ்டம். நான் எங்க இதுக்குள்ள சொல்லுவேன்.
என்ன சொல்றீங்க?
செத்துட்டு ஜெயிச்சுட்டு வா, செத்து போன்னு சொல்றது என் தம்பி தங்கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன். நீங்க டூ ஆர் டை செய், இல்லைன்னா செத்து மடி, அதை தத்துவம்னு பேசுறீங்க.
சரி
அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அதை அப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா?
இந்த நக்கல்லாம் வேணாம்.
சொல்றதான் இரு, இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனு முதல்ல அனுப்பலால சேர்த்துக்கிறணும்ல.
அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகட்டுவான்.
மானம் சூடு சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
எனக்கு சூடு சொரண எதுவுமே கிடையாது.
அது சும்மா சொல்றதுதான், செல்லமா சொல்றதுதான்.
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த
போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியே படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நானு.
யோ, கதை விடுறதுக்கு ஒரு அளவு இல்ல.
என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம்.
துபார் சக்தி வளவலன்னு பேசாத. உனக்குன்னு யார் கிடையாது, நீ ஒரு அண்ணாத.
திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம். இப்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால அது
சிரிப்பா சிரிச்சிரும்.
எதுங்க?
என்னோட பொழப்பு தான்.
எல்லாரும் யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்? ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான பிரச்சனை.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்குடா.
என் மணல் காடு இதெல்லாம் காப்பாத்தன்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆளுகளே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளா தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம்? திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்கிட்டு?
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்க இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளவுதான்.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
அதை விட்டுருங்க, அது ரொம்ப பழைய செய்தி. திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது வெறுப்பா இருக்கும்.
இப்படியே ஏதாவது சொல்லி என் வாயை அடைச்சிடு.
நான் வரல, என்னை விட்டுருங்கன்ட்டல. என்னங்கம்மா, இந்த ஆட்டம் எனக்கு வரல, விட்டுருங்க.
நீ கிளம்பலாம், கிளம்பு. டேய், டென்ஷன் பண்ண சொல்றான், சொல்றான்,
மறுபடியும் அடிக்க போறாரு, போயா.